கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தில் நான் ஆண்டவரை உயர்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணலாம். போற்றுவோம் தேவனை இன்றும் என்றுமா, போற்றுவோம் தேவனை இன்றும் என்றுமா, ஆவியுடன் உண்மையுடன் ஆராதிப்போமே சுவை, ஆவியுடன் உண்மையுடன் ஆராதிப்போமே சுவே. போற்றுவோம் தேவனை இன்றும் என்றுமா. சென்ற நாளில் சுகமுடன் காத்த தேவனை ஸ்தோத்தரிப்போ. சென்ற நாளில் சுகமுடன் காத்த தேவனை ஸ்தோத்தரிப்போ. தந்தேன் எந்தனை வந்தேன் பாதமே என்றும் தஞ்சமா. போற்றுவோ தேவனே இன்றும் என்றுமா, போற்றுவோ தேவனே இன்றும் என்றுமா. ஆவியுடன் உண்மையுடன் ஆராதிப்பேன் இயேசுவை, ஆவியுடன் உண்மையுடன் ஆராதிப்போம் இயேசுவை. போற்றுவோம் தேவனை இன்றும் என்றுமா.
போற்றுவோம் தேவனை இன்றும் என்றுமா. இரக்கமுள்ள நல்ல பிதாவே, அன்புள்ள ஆண்டவரே, தயவோடு எங்களை நடத்துகிறவர், உம்முடைய நேச கரத்தினால் எங்களை அனுதினமும் தாங்கி நடத்துகிறது உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய கிருபையின் பிரசன்னம் எங்களை தொடர்ந்து ஆளட்டும். நீர் எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் இடைப்படும். உம்முடைய ஆலோசனையை தந்து நீர் எங்களை நடத்தும். உம்முடைய சித்தத்துக்கு எங்களை தாழ்த்தி தருகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசித்து தியானிக்கும்படியாக 1 பேதுரு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அன்பு தேவ பிள்ளைகளை, வாசித்த இந்த வேத வசனத்திலே ஒரு மனுஷன் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிற அல்லது மறுபடியும் பிறக்கிற ஒரு காரியத்தை குறித்து இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மறுபடியும் பிறக்கிறது என்றால் என்ன என்கிற ஒரு கேள்வி நமக்கு உண்டாகும். ஒரு நாள் நம்முடைய தாய் தகப்பன் மூலமாக, குறிப்பாக தாயின் வயிற்றில் நாம் இந்த பூமியில் பிறந்து ஒரு மனுஷனாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டு இம்மட்டும் நம்ம வாழ்ந்து வருகிறோம். இது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட முதல் பிறப்பு. ஆனால் மறுபடியும் பிறப்பு என்கிற ஒரு வார்த்தை வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேதத்தில் யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கே வேதம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. என்னவென்றால், ஒரு மனுஷன் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பதையும் அந்த மறுபடியும் பிறக்கிறதின் மூலம் அவனுக்கு கிடைக்கிற நன்மையை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம், இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷன் எப்படி மறுபடி பிறப்பது என்றால் என்ன, அந்த மறுபடி பிறப்பதனுடைய அவசியம் என்ன என்கிற இந்த ரெண்டு காரியம் இந்த வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறக்க வேண்டுமா? அந்த மறுபடியும் பிறந்தால் மட்டும்தான் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் அல்லது மோட்சத்தில் அல்லது மரித்த பிறகு பரலோகத்திற்கு போவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியினுடைய வாழ்க்கை என்பது நம்ம தாய் தகப்பனுடைய வயிற்றில் நம்ம பிறந்தோம். நமக்கு சங்கீதம் 90ஆம் சங்கீதத்தில் நீங்கள் வாசிக்கிற வேத வசனத்தின்படி பலத்தின் மிகுதினால் 80 வருஷம், அதுவும் வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அது இந்த பூமியில் நம்முடைய தாய் தகப்பனுக்கு நம்ம பிறந்த அந்த சரீர பிரகாரமாக பிறப்பினுடைய ஒரு முடிவு தான் அந்த வாழ்க்கை என்பது. ஆனால் இந்த மறுபடி பிறக்கிற அந்த அனுபவம் இருக்கு பாருங்க. அந்த அனுபவம், அந்த மறுபடி பிறக்கக்கூடிய அந்த வாழ்க்கை அல்லது மறுபிறப்பின் வாழ்க்கை நமக்கு மரணம் இல்லாத ஒரு நித்திய வாழ்வை நமக்கு தருகிறதா. அப்போ எவ்வளோ முக்கியமான ஒரு காரியம் இது. பூமியில நம்ம ஒரு முறை தாய் தகப்பனுக்கு மனுஷனாக சரீரத்தில் பிறந்ததுக்கு நம்ம எவ்வளவு தூரம் அந்த சரீரத்தை பேணி பாதுகாத்து ஆரோக்கியமாக வைத்து கொண்டு இன்னும் கூட 10 வருஷம் வாழணும்னு சொல்லி எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம். நல்லது, அவசியம்தான். ஆனால் அதையெல்லாம் விட அதிகமாக இந்த உலக வாழ்க்கை முடிந்து நித்திய நித்திய காலமாக ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவோடு கூட மோட்சத்தில் வாழ்வதற்கு இந்த பூமியில் பிறந்த பிறகு மறுபடியும் ஒரு விசை நாம் பிறக்க வேண்டும். இப்போ உங்களுடைய இருதயத்தில் ஒரு சந்தேகம் உண்டாகும், அப்படின்னா எப்படி மறுபடி பிறப்பது? இங்கே அந்த சந்தேகம் இந்த வசனத்தை பேசிக்கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு வந்தது. அந்த மனுஷன் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்குறான், மறுபடி பிறக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த மனுஷனை பார்த்து, மனுஷன் வந்து ஆண்டவரை பார்த்து கேட்க, அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தை இரண்டாந்தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்று 4வது வசனத்தில் அவன் கேள்வி கேட்கிறான். அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மறுபடி பிறக்கிறதுனா நீ நினைக்கிறது போல இல்லைப்பா. இந்த மறுபடி பிறக்கிற அனுபவம் என்பது ஒரு ஆவிக்குரிய பிரகாரமாக உன்னுடைய உள்ளான இருதயத்துக்குள் ஏற்படக்கூடிய ஒரு பிறப்பு என்பதை அவனுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நான் அங்கே 8வது வசனத்தில் வாசிக்கும் போது, காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்று இன்ன இடத்திற்கு போகிறதென்று உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறப்பவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான். காற்று வந்து போவது நமக்கு உணரத்தான் முடியுமே தவிர அதை நம்ம பார்க்க முடியாது. இதுபோல மறுபிறப்பு என்பது நீங்கள் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை போய் பார்க்கறது போல பார்க்க முடியாது. அது ஒரு அனுபவம் என்று அங்கே அதை அனுபவிச்சு தனியாக அறிய முடியும் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படி அந்த அனுபவம் நமக்குள்ளே உருவாகும்? நீங்கள் மறுபடியும் பிறக்கிற அனுபவத்தை பெறுவதற்கு செய்ய வேண்டியது என்ன என்றால், உங்கள் இருதயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த கடவுளும் இரட்சகரும் ஆண்டவருமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமாய் சேவிக்க நீங்கள் தீர்மானம் எடுத்து அவரை விசுவாசிக்கும் போது உங்களுடைய பாவம் முற்றிலுமாக கழுகப்பட்டு நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு நீங்கள் ஒரு புதிய மனுஷனாக நீங்கள் மாறுகிறீர்கள். அதைத்தான் அந்த மறுபிறப்பின் அனுபவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கும் போது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பார்த்தீங்களா? அப்போ கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் வரும்போது, கிறிஸ்துவை தம்முடைய கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் போது, கிறிஸ்துவை விசுவாசித்து கிறிஸ்துவின் மூலம் அந்த பழைய மனுஷனுடைய எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்து மன்னிக்கப்பட்டு விடுதலை பெறும்போது அவன் புதிய ஒரு சிருஷ்டியாக, புதிய ஒரு படைப்பாக அவன் மறுபடியும் பிறக்கிற அந்த அனுபவத்தை பெறுகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த பூமியில் பிறந்தது உண்மை. ஆனால் அதை விட இன்னும் மேலான ஒரு உண்மை இருக்கிறது. நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். உங்களை யோசித்து பாருங்கள், நீங்கள் மறுபடியும் பிறந்திருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்கு இல்லை என்றால் அந்த அனுபவத்தை உங்களுக்கு இயேசு தர விரும்புகிறார். அது நித்தியத்தில் நித்திய நித்திய காலமாக பரலோகத்தில் கடவுளோடு கூட வாழக்கூடிய வாழ்க்கைக்கான ஒரு நல்ல தீர்மானம். இன்றைக்கு அந்த தீர்மானத்தை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், நான் மறுபடியும் பிறந்து இயேசுவுக்காய் வாழ விரும்புகிறேன் என்று இன்றைக்கு நீங்கள் விரும்பினால் இயேசுவை உங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற நீங்கள் தீர்மானிக்கும் போது அந்த அனுபவம் உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். நீங்கள் அதை உணருவீர்கள். அந்த நித்திய வாழ்வுக்குரிய நம்பிக்கை உங்களுக்குள் உண்டாகும். நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. இந்த நாளிலேயும் கூட கேட்ட வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அந்த மறுபிறப்பின் அனுபவத்தை பெறாதவர்கள் யாராகிலும் இந்த வார்த்தையை கேட்பார்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.